ஹாய் குழந்தைங்களா, ஹலோ குழந்தைங்களா, நான் தான் humpty train. வாங்க நாம இன்னைக்கு பழங்களை பத்தி தெரிஞ்சுப்போம். அப்படியே நம்ம பழ நண்பர்களை சந்திப்போம். வாங்க ஆப்பிள தேடுவோம். என்னால ஆப்பிள பார்க்க முடியுது, அது அந்த மரத்துல உட்கார்ந்திருக்கு. ஹாய் ஆப்பிள், எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் ஹம்டி. உன்னை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உன் கூட வரலாமா?
கண்டிப்பா வந்துடு. அதோ பாரு ஆரஞ்சு, அது பெஞ்ச் மேல உட்கார்ந்திருக்கு.
ஹாய் ஹம்டி, நானும் உங்க கூட வரலாமா?
வாங்க அண்ணாச்சி பழத்தை தேடுவோம். நான் பார்த்துட்டு இருக்க அண்ணாச்சி பழம், அது துள்ளிக்கிட்டே வருது. குட் மார்னிங் அண்ணாச்சி, உங்களுக்கு என்னோட பழம் ட்ரெயின்ல வர பிடிக்குமா? கண்டிப்பா. ஆனா நான் என்னோட தோழன் தர்பூசணிய கூட கூட்டிட்டு வரலாமா? ப்ளீஸ் எங்களோட வா தர்பூசணி. நான் பார்த்துட்டு இருக்க ஒரு ஸ்ட்ராபெரிய, அது லேக் கிட்ட நாட்டியம் ஆடிட்டு இருக்கு. எங்க போயிட்டு இருக்க ஸ்ட்ராபெரி இவ்ளோ சீக்கிரமா?
நான் போகிறேன் மலை மேலைக்கு.
அப்படின்னா நீ ஏன் எங்க கூட வரக்கூடாது? நாங்க எல்லாருமே அங்கதான் போறோம்.
மிக்க நன்றி ஹம்டி.
நான் பார்த்துட்டு இருக்க ஒரு எலுமிச்சம்பழம், அது மஷ்ரூம் வீட்டு பின்னாடி இருக்கு. ஹலோ ஹம்டி, உன்னை பாக்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் உன்னோட ஃப்ரூட் ட்ரெயின்ல வரலாமா? எதுக்கு வரக்கூடாது எலுமிச்சம்பழம், நீயும் எங்க கூட வா. அங்க பாருங்க மாம்பழம் அந்த வீட்டுக்கு மேல.
ஹலோ ஹம்டி, ஹலோ பழ நண்பர்களே, நான் என்னோட நண்பர் திராட்சையை சந்திக்கணும். அது கொஞ்சம் முன்னாடி இருக்கு. என்னையும் கூட்டிட்டு போறீங்களா?
எதுக்கு கூட்டிட்டு போக மாட்டேன், வா திராட்சைய சந்திப்போம்.
அங்க இருக்காங்க உங்களோட நண்பர் திராட்சை, மிஸ்டர் மாம்பழம். வாங்க திராட்சை, எங்களோட வாங்க. நம்ம சீக்கிரமா வாழைப்பழத்தை சந்திப்போம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதோ பாருங்க வாழைப்பழம், அதுக்கு பிடிச்ச நண்பரோட. அது வேற யாரும் இல்ல, கொய்யா பழம். ஹலோ நண்பர்களே, எங்க ட்ரெயின்ல வாங்க, இந்த சவாரியை என்ஜாய் பண்ணுங்க.
ஹாய், நானு மாதுளம்பழம். நானும் உங்களோட வரலாமா?
கண்டிப்பா வந்துடு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நான் என்னோட பழம் ட்ரெயின்ல சவாரி செய்ய. அதனால கத்துக்கிட்டே இருங்க பசங்களா, நாம மறுபடியும் சந்திப்போம். See you குழந்தைங்களா.